அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Mahanadi ப்ரொமோ. நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த ப்ரொமோ. சண்டேல இந்த ப்ரொமோ நம்ம என்னென்ன ப்ரொமோ எதிர்பார்க்குறோம், இப்படி ப்ரொமோ கொடுத்துருக்குறாங்க. காவேரி போன வாரம் வந்து விஜய் மிஸ்ஸிங் ப்ரொமோவில், இந்த வாரம் காவேரியே மிஸ்ஸிங். சரிங்களா? காவேரி இந்த ப்ரொமோவில் வரல. விஜய் வந்தார். விஜய் வந்து நர்மதாவும் கிருஷ்ணாவும் விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்து நீ நர்மதாட்ட சொல்லுவார், நீ வீட்டுக்குள்ளே போ, கிருஷ்ணாட்ட போய் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதை பார்த்து அன்பு சித்தப்பா ஏதோ ஒன்று நடக்குது, நம்ம சண்டை மூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாட்ட போய் உன் பொண்ணுகிட்ட தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எதையோ சொல்லி வச்சு பயங்கரமாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாட்டி தாத்தாவுக்கு பயங்கர டென்ஷன். அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி அந்த இடத்துல ரெண்டு பேருமே இல்லை. சரிங்களா? ஓடி போய் சாரதா போய் அந்த பையனை அடிச்சிடுறாங்க. அடுத்து என்ன நடக்குதோ தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க அப்படின்னு. என்னங்க நாடகம், ஒன்றுமே புரியலைங்க. நம்ம எதிர்பார்க்குறது என்ன? அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து எபிசோடுக்குள்ளே வச்சுட்டு ப்ரொமோ வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ப்ரொமோ இன்றைக்கி நான் எதிர்பார்க்கல. அடுத்த ப்ரொமோ வருமோ தெரியலைங்க, பார்ப்போம். சண்டே ப்ரொமோ இன்னைக்கு காவேரி மிஸ்ஸிங், போன வாரத்தில் விஜய் மிஸ்ஸிங். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற லைக் பெல் பட்டனை லைக் பண்ணிவிட்டு ஒரு விஷயத்தை பண்ணுங்கள்.